Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நானி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் சூர்யா சாட்டர்டே மூவி. இந்த படத்தை விவேக் ஆத்ரேயா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நானி, எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா மோகன், சாய்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜேக்ஸ் பெஜாய் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து அர்ஜுன் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் விருந்து மூவி. இந்த படத்தை கண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன், நிகில் கல்ராணி, சந்தோஷ், முகேஷ், ஹரிஸ் பெரடி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரதீஷ் வேகா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து யூஜி பார்ட் 1 மூவி. இந்த படத்தை விவேக் குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜாக்கி ஷெரீப், சன்னி லியோன், பிரியாமணி, சாரா அர்ஜுன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ட்ரம்ஸ் சிவமணி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து ஆகோ விக்ரமார்கா மூவி. இந்த படத்தை பீடாதிரி கோடி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தேவ்கில், பிரவீன், முரளிகிருஷ்ணா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரவி பஸ்ரூர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.